இதுல வேற கோயம்புத்தூர்ல கடை வச்சிருக்காங்களாம், கோயம்புத்தூர்.
Flashback.
என்ன மாமா வியாபாரம் எல்லாம் இல்லையா?
ஆமாய்யா, எல்லாம் எக்ஸாம் நடக்க போதில்ல, யாரும் இப்பெல்லாம் சாப்பிட மாட்டாங்கய்யா. ஆமாய்யா, ஸ்கூல் லீவ் விட்டாங்கல்ல, எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சுத்தமாவே வியாபாரம் இல்லை. வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லையா, அதான் வியாபாரம் இல்லையா. தீபாவளி வந்துடுச்சுல, எல்லாம் பர்ச்சேஸுக்கு போயிட்டாங்க, வியாபாரம் இல்லை. முகூர்த்த நாளையா.
என்ன முதலாளி, கடையில ஆளையும் காணா ஒன்னையும் காணா, போட்ட சரக்கு அப்படியே கிடக்கு, கடைக்கு முன்னாடி வந்து இப்படி உட்கார்ந்துருக்கீங்களே.
என்ன பண்றது, ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க, நீ எல்லாம் ஸ்கூலுக்கே போயிடுவாங்க. பீஸு கட்டணும், யூனிஃபார்ம் வாங்கணும், புக்ஸ் வாங்கணும், பேக் வாங்கணும், அப்புறம் எங்கிட்டு நம்மகிட்ட சாப்பிட்டு வர்றது. விடு விடு, அப்புறம் பார்த்துக்குருவோம்.
எப்ப பார்த்தாலும் வியாபாரம் ஓடாததுக்கு புதுசு புதுசா என்கிட்ட ஐடியா சொல்றியே, அந்த யோசனைய வச்சு எப்படியாவது வியாபாரம் ஓட்டி கொண்டுட்டு முன்னேறி வரலாம் அப்படிங்கிற யோசனை உனக்கு வரல பாத்தியா?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.